இன்றைக்கி வந்து டோஃபு கறி சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா உருகிடுச்சு. வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். உப்பு வேணுங்கிற அளவு சேர்க்குறேன். சீனி ஒரு கால் டீஸ்பூன், அது சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சு இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுருங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வச்சிங்கன்னா சரியாக வரும். இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. நீங்கள் கிரேவி இதே பதத்தில் இருக்கணும்னா இப்படி வச்சிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ டோஃபு போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அடுப்பை கூட வச்சே கொதிக்க வச்சிடலாம். இப்போ உப்பு பார்த்துக்கிட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கசூரி மெத்தி போட்டுக்கலாம். அவ்வளோதான், டோஃபு கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.